குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினேழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடத்துக்கு. திதி இன்றிரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாம யோகம் காலை ஏழு மணி பனிரெண்டு நிமிடம் வரை வியாகதம், பின்பு அர்ச்சனம். கரணம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை அமிர்த யோகம் இருக்கு. அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பம் ஆகிறது. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று மணி வரை. நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. வார சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். சரி, இன்றைய தினம் என்ன நாள் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், விருச்சிகத்தில் அங்காரக பகவான். இன்றைய தினம் மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கு சந்திர பகவான் கும்பராசிக்குள் பிரவேசம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்துக்கு, அதாவது மூணே முக்கால் மணியிலிருந்து கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ஆகிறது. சரி, இன்றைய நாள் எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி. திருவெம்பாவை திருப்பாவை இரண்டும் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு நாள். அதுவும் இல்லைன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பஞ்சமி வேற.
பஞ்சமின்றது வராகிக்கு உகந்த ஒரு நாள். எப்பொழுதுமே வளர்பிறை பஞ்சமி வராகிக்கு உகந்த நாள். நாக பூஜை பண்ற மாதம் இன்னைக்கு. அதே மாதிரி தனுர்மாத பூஜை ஆரம்பம் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இருந்தாலும் இன்னைக்கு மரண யோகம் இருக்கிறதுனால சுப வேலையை தவிர்த்து நம்ம கடவுள் வழிபாட்டுல இருப்பது மிகவும் சிறப்பு. சரி, இன்னொரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில எழுந்திருச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டு வாசல்ல நம்ம மார்கழி மாசம் அப்படின்னாலே கோலம் போட்டு சாணி வச்சு அதுல பூசணி பூ வச்சு இதை வந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யறது ஒரு வழக்கம். இது ஏன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு ஒரு சயின்டிஃபிக்காக நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கு. என்னன்னா, இந்த ஓசோன் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஓசோன் படலம் அதனுடைய காற்று வந்து மார்கழி மாதத்தில் நமக்கு வந்து அவ்வளவு சுத்தமான ஒரு காற்றை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதுவும் இல்லாம சித்தர்கள் எல்லாம், அதாவது முக்கோடி தேவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் இந்த மார்கழி மாதத்தில் பூலோகத்தில் வந்து வழிபாடு செய்வார்கள். மும்மூர்த்திகளும் வந்து வழிபாடு செய்கின்ற ஒரு காலம்தான் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் காலையில நம்ம நாலு மணிக்கெல்லாம் எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டு குளித்துட்டு நம்ம வந்து இந்த கோவிலுக்கு சென்று ஐந்தரை மணிக்கு ஐந்து மணிக்கெல்லாம் கோவில் திறந்து பூஜை புனஸ்காரம் செய்வார்கள். அதுல கலந்துக்கணும். அப்போ இவங்களுடைய முக்கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஆண்டாளுடைய பாசுரம் படிப்பது இன்னும் சிறப்பு. அதே மாதிரி பெருமாளுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம், திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் நம்ம இந்த மார்கழி மாதத்தில் முப்பது நாளும் இந்த திருமணம் ஆகாத பெண்களும் படிக்கலாம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் இதை படிக்கும்போது நல்ல திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பாங்க. ஏன்னா ஆண்டாள் வந்து இந்த திருப்பாவை திருவெம்பாவை படிக்கும்போது பெருமாளே வந்து மாலை சூட்டினாள் அப்படின்னு ஒரு இது இருக்கு, தெரிய கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க, அந்த பாடலே இருக்கு. அப்படி இருக்கும்போது பெண்கள் எல்லோரும் இந்த திருப்பாவை திருவெம்பாவை படித்து கோவில் உங்க வீட்டு பக்கத்துல சின்ன கோவிலா இருந்தா கூட பரவாயில்லை, ஆனா இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் எல்லா கோவில்களும் திறந்து அபிஷேகம் செய்வார்கள். அதுல கலந்துக்கங்க, தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பாடலை பாடுங்க. நான் இதுதான் பாடணும்னு நான் சொல்ல மாட்டேன். மகாலட்சுமியினுடைய மந்திரத்தை சொல்லலாம், நாராயணுடைய மந்திரத்தை சொல்லலாம், ஆண்டாளுடைய மந்திரத்தை சொல்லலாம். தெரியாதவங்க திருப்பாவை வந்து அந்த முப்பது நாளைக்கும் உண்டான திருப்பாவை ஒவ்வொரு பாசுரமா இருக்கும். அந்த ஒவ்வொரு பாசுரத்தை தினந்தோறும் ஒவ்வொரு பாசுரமா படிங்க. அதுக்கு உண்டான விளக்கங்களையும் கொடுத்துருப்பாங்க, அதையும் சேர்த்து படித்து அதுக்கு உண்டான பலனை நீங்க எல்லோரும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மார்கழி மாதத்தில் கடவுள் வழிபாடு சிறப்பானது. நம்மளுடைய முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் சித்தர்களும் இறங்கி வந்து இந்த பூஜை புனஸ்காரத்தில் கலந்து கொண்டு அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த தனுர் மாதத்தில் தினந்தோறும் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். சரிங்களா? சரி. அதே போல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏகாதசி வருது. இப்போ வைகுண்ட ஏகாதசி வருது. நமக்கு இருக்கின்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும், என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும், இந்த ஏகாதசி அன்று அவல் பொறி இந்த இதுல பாயாசம் செஞ்சு, இந்த அவல்ல பாயாசம் செய்வாங்க, அதை செய்து கிருஷ்ணருக்கு எடுத்துன்னு போய் படையல் படைத்து, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கிருஷ்ணர் கோவில் இருந்தால் அங்க படைத்து அந்த பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடுத்து வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் சாப்பிட்டால் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் அவல் வந்து எவ்வளோ பெரிய விசேஷம்னு. குசேலர் நிறைய கஷ்டத்தை அனுபவித்து கடைசியா கிருஷ்ணரை பார்க்கும்போது பார்க்க செல்லும் போது அவருக்கு கையில ஒண்ணுமே இருக்காது. ஒரு புடி அவல் அவருடைய மனைவி, குசேலனுடைய மனைவி வந்து கொஞ்சம் கொடுத்து இதை எடுத்துன்னு போய் கிருஷ்ணருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவார். அப்போ அந்த அவலை கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு பிடி அவலை எடுத்து அவர் கிருஷ்ணர் வாயில போடும்போது வீட்டுல வந்து சுபிட்சம். மூணு மூணு புடி எடுத்து வர மூணாவது புடி போடும்போது அவரே யோசிப்பார், இன்னும் நிறைய கொடுத்தா நிறைய வந்து செல்வம் சேரும் அப்படின்னு. அந்த அவலுக்கு அவ்வளோ பெரிய விசேஷங்கள் உண்டு. அந்த அவல்ல பாயாசம் செய்து இங்க கிருஷ்ணருக்கு கொண்டு போய் படைத்து நெய்வேத்தியமாக படைத்து எல்லோருக்கும் கொடுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சாப்பிடுங்கள். உங்களுக்கு சுபிட்சம் பெருக்கும், பணவரவு கிடைக்கும், கிருஷ்ணருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவர் உங்க வீட்டிலேயே வாசம் செய்யக்கூடிய ஒரு தருணத்தை இது ஏகாதசி அன்னைக்கு தான் செய்யணும். செய்யும் போது குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் பெருகும், நினைத்தது நிறைவேறும். செய்து பாருங்கள், ஒவ்வொரு ஏகாதசி அன்றும் செய்து பாருங்கள். அதுவும் இப்ப வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி, இன்னும் சிறப்பு தானே. சரிங்களா? இன்றைய தினம் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாட்டை செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு, பைரவருக்கு வழிபாடு செய்தால் நோய் குணமாகும். ஒவ்வொரு நாளைக்கும் பைரவரை வழிபாடு செய்தால் என்னென்ன விலகும் அப்படின்றத நான் சொல்றேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ராகு காலத்தில் பைரவருக்கு இரண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நோய் என்ன மாதிரி நோயா இருந்தாலும் விலகும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்துல பைரவருக்கு தீபம் ஏற்றணும். சரிங்களா? அது செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு நீங்க கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுங்க, வேற எதுவும் வேண்டாம். சரியா? செல்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நலமாக நடக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். நாளைய தினத்திலிருந்து இப்போ சனி பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நடக்க போகிறது இருபதாம் தேதி. அதனால ஒவ்வொரு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால் என்ன நடக்க போகுது அப்படின்றத இதே பதிவிலே சொல்ல போறேன். ரெண்டு ரெண்டு ராசிக்கா சொல்ல போறேன். மே மே அதாவது மேஷம் ரிஷபம் ஒரு நாளைக்கு ரெண்டு ராசிக்கு, அதாவது ரத்தன சுருக்கமா சொல்ல போறேன். அதனால எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்டு அதுக்கு உண்டான பரிகாரங்களும் சொல்ல போறேன். நல்லா இருந்தா பரிகாரம் வேண்டாம், அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா அதுக்கு உண்டான பரிகாரம். சரிங்களா? இப்பொழுது நம்ம ராசி பலனுக்குள் செல்வோம்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். சகோதரர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். சில அனுபவம் மூலம் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகள்லாம் கைகூடும். வியாபாரத்தில் ஒரு புதுமையான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாகவும், கணவன் மனைவியுடைய அந்யோன்யமும், அதே மாதிரி வேறு சில பெண்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனைவியின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உயர்வு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உழைப்பு இன்னைக்கு வந்து உழைப்புல எஃபர்ட் போடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை சார்ந்த தேடல்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் மேம்படும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செலவு செய்யுங்கள். தந்தை வழியில் ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். சகோதரர்களின் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். குடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோடு இன்றைய தினம் இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்திலும் பொறுமை தேவை. கூட்டு தொழில் செய்பவர்கள் நிதானத்தோடு இன்னைக்கு செய்யுங்க. தாய்மாமன் வழியில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் சிறப்பு. விவசாயத்துறை, கால்நடை துறையில இருப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் நிதானத்தோடு அந்த வியாபாரத்தை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் உழைப்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்று, இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வேலையில ஒரு தேடல் இன்னைக்கு அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அது வரைக்கும் பொறுமையோடு இருந்தால் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். தந்தை வழி உறவுகளை அனுசரித்து செல்லுங்கள். வீண் செலவுகளால் மனம் சஞ்சலமாகும். வேலையாட்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். உறவினர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்துல தலையிட வேண்டாம். எதிர்பார்த்த வரவுகள்லாம் தாமதமாக கிடைக்கும். இன்றைய நாள் நிதானத்தோட அன்போட இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு விநாயக பெருமானை வணங்கிட்டு போங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முடிஞ்சா ஒரு தேங்காய் வாங்கி குடுமியை பிச்சுட்டு தலையை சுத்தி உடைச்சிட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் மூன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்குள் ஏதாவது புதுசா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா செஞ்சிருங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் இருந்தால் நிதானத்தோடு கேட்டு வாங்குங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். நண்பர்கள் வழியில உதவிகள் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படுங்கள். உறவினர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் விலகும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சக ஊழியர்களால் ஆதாயம் கிடைக்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இருந்தாலும் பொறுமையோட எதையும் செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. தனம் சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கும். மற்றவர்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவீங்க. தம்பதிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்ப்புகளால் ஏற்பட்ட இடையூறுகளெல்லாம் விலகும். உறவினர்கள் வழியில சுப செய்திகள் ஏற்படும். பயணங்களால் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இடையூறுகள் எல்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் மதியத்துக்கு மேலே எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தருணம். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு வரவுகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையும்.
உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இறை சார்ந்த பயணங்கள் ஈடேறும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள்லாம் அமையும். பணியாளர்களின் மூலம் மறைமுகமான ஆதரவுலாம் கிடைக்கும். முக்கிய முடிவுகளில் ஆலோசனை பெற்று மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய நாள் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் கிடையாது. முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிசயன் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு, சக ஊழியர்கள் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு செல்வம் செல்வாக்கு நிறைந்த நாள். குடும்பத்தின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது, ஆரோக்கியத்திற்கும் நல்லது. தாய்மாமன் வழியில் அனுகூலம் ஏற்படும். புதிய முயற்சிகள் ஆதாயம் கிடைக்கும். உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கவனத்தோட வெளிப்படுத்துங்க. தேவையற்ற பேச்சு வேண்டாம். வியாபாரத்தில் மத்தியமமான ஒரு லாபம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் செல்வம் செல்வாக்கு நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிசயன் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய தினம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு ஊக்கம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. தனம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் விலகும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பணி சார்ந்த பயணம் மேம்படும். விலையுயர்ந்த பொருட்களில் ஆர்வம் உண்டாகும். ரகசியமான சில முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். உணவு சார்ந்த செயல்களில் கட்டுப்பாடு தேவை. பணியாளர்களால் சில மாறுபட்ட அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. அதே போல வாக்கு கொடுக்கும்போது நிதானத்தோட வாக்கு கொடுங்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதே போல தூக்கமின்மை இருக்கும். அந்த தூக்கத்தை நீங்க கொஞ்சம், அதாவது தூக்கம் இல்லைனாலே உடல் நலம் கெட்டு போகும். அதனால அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதையும் கவனத்துல வச்சுக்கோங்க. இன்றைக்கு ஊக்கத்தோட எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு சகோதர வழியில ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள், மிகவும் நல்லது குடும்பத்திற்கு. பங்குதார எண்ணங்களை புரிந்து கொள்ளும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தால் பங்கு, அதாவது நிறைய பேர் வந்து கூட்டு தொழில் செய்யும்போது பாதி பணம் போட்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய பங்குதாரர் எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். கல்வி பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய தேடல் ஏற்படும். மாணவர்கள் மனம் வந்து படிங்க, சிறப்பாக இருக்கும். ஞாபக சக்தி உண்டாகும். அதே போல மனதில் புதுவிதமான தேடல்லாம் அதிகரிக்கும். கடன் விஷயத்துல கவனம் தேவை. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் உண்டாகக்கூடிய ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். உறவுகள் வழியில் அனுகூலமான நல்ல வாய்ப்புகள்லாம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்களும் ஏற்படும். இன்றைய நாள் மனதில் உள்ள கவலைகள்லாம் விலகி ஓரளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. புரட்டாதி நட்சத்திரக்காரர் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியும் இன்னைக்கு இருக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். நினைத்த காரியம் கைகூடி வரும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு மேலோங்கும். சமூக பணிகள்ல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபகரமான ஒரு சூழல் ஏற்படும். கணவனின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தன்மை, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மனதிற்கு ஒரு திருப்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் வீண் விரயங்களை தவிருங்கள். தேவையற்ற செலவுகளை தவிருங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைக்கு பாராட்டு நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.